இந்த சிக்கன் டபுளிக்கா அதோட செய்முறை வித்தியாசமா இருக்கும்ண்ணே, அதோட மசாலாங்களும் வித்தியாசமா இருக்கும். சைனீஸ் உணவுல எங்கேயாச்சும் கிரீம் சேர்த்து பார்த்துருக்கீங்களா? ஆனா இந்த உணவுல சேர்ப்போன்னு
நெல்லை மட்டன் கலக்கலா காம்போவாக தயார் பண்ணியிருக்கோம்.
எலும்பு குழம்பு.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம்.
அந்த அக்காவை கண்ணு முன்னாடி வந்து போன மாதிரி இருக்குண்ணா.
வந்து போனது ஆயா. வணக்கம் கற்றது கையளவு
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு கடவுள் குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான ஒரு விருந்து வைக்க போறோன்னே.
என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் டபுளிக்கான, அதாவது முகலாய மன்னர்கள் தர்பார் அப்படின்ற சபையில் அரசர்கள்லாம் கூட வேண்டிய சபையில் ஈகா ஈகா அந்த பொண்ணோட பேர். அந்த பொண்ணு சமைச்ச அந்த அரசரோட சபையில் அந்த சமையலோட பேர் தானே சிக்கன் டபுளிக்கா. நாலு பேர் நம்மளை திரும்பி பார்க்கணுன்னா ஒன்று பைத்தியக்காரனாக இருக்கணும், ஒன்று பணக்காரனாக இருக்கணும்.
இல்லை உன்ன மாதிரி குடிகாரனா இருக்கணும்.
நான் குடியாருனா குடிக்காத ஒரு சர்பத்.
தண்ணி சர்பத்தெல்லாம் குடிக்கிறீங்களா சொல்கிறார்.
நம்ம நாலு லட்சம் பேருக்கு நம்ம தெரியுற மாதிரி ஒரு நல்ல சமையல் தான் எடுத்திருக்கோம்னா, ஒன்று சிக்கன் டபுளிக்கா,
இன்னொன்று நெல்லை மட்டன் எலும்பு குழம்பு.
எலும்பு குழம்பு.
இந்த கடவுளோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தர்பாரான உணவு கொடுக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நட்டாலியா மற்றும் நட்டேஷா. அவங்களோட முதல் வருட பிறந்த நாளுக்காக
அந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தை. இவங்களுக்கு விருந்து கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா நடேஷ்குமார், அம்மா ஜனரஞ்சனி. இவங்க ரெண்டு பேரும் குழந்தைகளை வாழ்த்தி கடவுளின் குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுக்குறாங்கன்னா
நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் இதை பெற்று
நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள். அவங்க அமெரிக்கால இருந்து வாழ்த்துறாங்க.
நாம் இந்தியாவிலிருந்து வாழ்த்துறோண்ணா.
Happy birthday to you
Happy birthday queen குட்டீஸ், கியூன்
டியூலா?
twin குட்டீஸ். செக் எண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, பதப்படுத்திய மிளகாய் விதைகள், சில்லி பிளஸ், மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், bread crumb, chicken masala, garam masala, அரிசி மாவு, மைதா மாவு, சோள மாவு, பொடிய அரைச்ச முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், பொடியா வெட்டின பூண்டு, தூள் உப்பு, மல்லித்தழை, எலுமிச்சை பழம், பழுத்த மிளகாய் சாஸ், பச்சை மிளகாய் sauce, soya sauce, tomato sauce, fresh cream, unsalted butter, mozzarella cheese, ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கின கோழிக்கறி.
சில்லி பிளஸ். தேவையான பொருளே ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லியிருப்பாராட்டுக்குதே. இது ஒரு விதமான சமையல், வித்தியாசமான சமையல். வாங்க பார்க்கலாம்.
வீட்டில் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வெட்டின கோழிக்கறினா பூண்டு ஒரு முப்பது கிராம், இஞ்சி ஒரு இருபது கிராம், அரை டேபிள் ஸ்பூன் பதப்படுத்திய மிளகாய் விதைகள்.
அடுப்பத்தை ஏது கொட்டிக்கணுமா புஷ்பா?
இது மசாலா செய்ய போகிறேன்னு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நல்ல காரத்துக்கு முக்கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலானா, Bread crumbs.
Bread crumbs என்னப்பா?
பிரெட்டு தூள், ஸ்வீட் பிரெட்டு தூளாகவும் இருக்கலாம், இல்லை ஸ்வீட்டு கலக்காமல் பிரெட்டு தூளாகவும் இருக்கலாம்.
இல்லைண்ணா, இது வந்து அன்சால்டட், சால்ட் ஸ்வீட்டும் இருக்காது, உப்பு இருக்காது, பிளெயினாக இருக்கும்.
உப்பு.
பிளெயின் பிரெட் தூள். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. நான் நல்ல முறுமுறுப்பு தன்மை கொடுக்கும்.
முறுமுறுப்பு தன்மை.
ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ்னா, அது டார்க் சோயா சாஸ். நம்ம வீடியோ முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் சிக்கன் பொரிக்கும் போது நம்ம முட்டையை சேர்ப்போம். இன்னும் இந்த இதில் முட்டையே இல்லைண்ணா,
அதான் பிரெட்டில் முட்டை சேர்த்துருக்காங்கல்ல, என்ன ஒரு வில்லத்தானதா.
ப்ரெட்டில் முட்டை இல்லைன்னா இதை வந்து சோயா சாஸோட அந்த நீர்த்தன்மையும் இஞ்சி பூண்டோட நீர்த்தன்மையில தான் இந்த மேரினேட் ஆகணும்ண்ணா. அந்த ப்ரெட்டுனால இல்லைண்ணா.
இப்போ தண்ணி ஊற்ற மாட்டா.
இல்லை
சரி, தண்ணி ஊற்றாத இப்போ நீ எப்படி பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன்.
பாரு,
இடையில தண்ணி கேட்டார், கரண்டால் ஒரே போடா போட்டுருவோம். இப்போ பார்த்துக்கினே இரு.
மசாலா கழுவிக்கிறோண்ணா.
கேமராமேன் காலையில் போடுற பவுடரா
இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இது கூட ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறோண்ணா, நல்ல பிடிப்பு தன்மைக்கு.
தண்ணி எங்கே சேர்த்தா எதாவது சொல்லிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீ ஆயில சேர்த்து அதை இது பண்ணுற.
ஈ காக்கா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி தான் நாங்கள் செய்ய முடியும்ண்ணே.
ஈ காக்கா எங்கே சொல்லி கொடுக்குது? ஈ ஈ காக்கா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஈ காக்கா இல்லைடா, ஈக்கான்றவங்க தான் இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதுபடி பண்ணுறாரு அவர்.
ஆமாம்,
எண்ணெய் ஊற்றிக்கிறேண்ணா. முடியில்லாத முகலாய மன்னர் உப்பை மறந்துட்டார். உப்பை போடாமலே மசாலா போட்டு பேஞ்சு வச்சுட்டாரு. இப்போ வந்து உப்பு கேட்குறாரு.
இவன் பண்ணுற தொல்லைல மறந்துட்டேன்.
தொல்லையா? தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேண்ணா.
இன்னொரு தடவை பிணைஞ்சிக்கிறோம் இல்லையா?
ஆமாம், சும்மா தானே இருக்கிறார், பேசிட்டோம்.
லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறோம்.
கரண்ட் எடுத்தேன்னு வச்சுக்கிப்பா. நான் முதல்ல என்ன சொன்னேன்,
இப்போ மறந்தனால லேசாக தண்ணி சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா தேவையில்லை.
ஆமாண்ணா, இல்லை ஃபஸ்ட்டே சேர்த்துக்கணும் தேவையில்லைண்ணா.
ம்,
உப்பு போட்டவங்களே என்றைக்கு மறக்கூடாது புஷ்பா.
மசாலா நல்லா தயாராகிடுச்சு, ஊறிட்டு இருக்குன்னா இப்போ வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊறணும். இல்லைன்னா ஓவர் நைட் வச்சா கூட சந்தோஷம்தான்.
தீப்பெட்டியில் தீக்குச்சிக்கு கடைசி குச்சிக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை துவம்
முக்கியத்துவம்டா, முக்கியத்துவம்.
முக்கியத்துவம் என்ன இப்போ சொல்ல மாட்டேன்.
த தமிழே தாப் தோம் சொல்றது இதை த கருத்து சொல்ல விட்டு நானே சொல்லிட்டுப்பா.
நான் தீக்குச்சியில் கடைசி குச்சிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் துவம் முக்கியத்துவத்தை முதல் குச்சிக்கே கொடுத்துருந்தா உங்கள் வாழ்க்கை பிரகா பிரகாசமாக பிரகாசமாக இருக்குண்ணா.
ஏ தும் ஏ பிரகாசம் பிரகாசமாக இருக்கும்.
கண்டு என்ன சொல்ல வரேன்னா, லாஸ்ட்டு குச்சிக்கு வந்து ஐயோ அமிஞ்சிருமோ போயிடுமோன்னு யோசனை பண்ணுவாங்க.
அதுக்கு தாண்டா லைட்ரு கண்டுபிடிச்சிட்டாங்க.
லைட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்கடா.
நீங்கள் தீக்குச்சி வச்சுட்டு பேசல.
எண்ணெயை சேர்த்துக்கிறோண்ணா.
எண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்களா?
மசாலா போட்டு நல்லா ஊறிச்சா இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்கிறோம் பொரிச்சு.
ஆமாண்ணா, போட் ஆமாண்ணா. இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக தான் எடுத்து போடணுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி சும்மா பக்கோடா மாதிரி சும்மா எடுத்து இந்த மாதிரியெல்லாம் விடக்கூடாது. சும்மா ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி. இப்போ தான் நம்மளுக்கு மசாலா பிரியாமல் கோழியில் ஒட்டிக்கிட்டு அப்படியே வரும். போட்ட உடனே திருப்பக்கூடாதுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றி விட்டோம்னா நம்மளுக்கு உடையாமல் பிரியாமல் இந்த மாதிரி கடிக்கணும்.
பார்த்தீங்களா?
சிறப்பாக கிடைக்குது. நல்ல வண்ணங்கள்லாம் மாறிவிட்டது. சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் வந்துருச்சு அப்படியே.
ஆமாண்ணா, சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் தான் வரும். மிளகா விதைகள் எல்லாம் அப்படியே தெரியும் நான் ஒரு ஒரு பீஸ்லையும்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணா.
என்ன தம்பி, சிலிண்டர் அடுப்புலேருந்து விறகடுப்பு பண்ணிட்டீங்க.
ஆமாண்ணா, எப்போவுமே நான் வழக்கம் போல் நம்ம கை கொடுத்துச்சுண்ணா சிலிண்டர். இப்படி இருந்தாலும் நம்ம சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும், கொடுத்துருவோண்ணா.
அதுவும் நேரத்துக்கு கொடுக்கணும்.
ஆமாண்ணா
சிறப்பாக எடுத்துட்டீங்க போங்க.
ஆமாண்ணா, இதான் கடைசிண்ணே. எப்போவுமே நாங்கள் பொரிச்ச எண்ணெய் தான் சேர்ப்போம். இந்த வாட்டி வெண்ணெயை சேர்க்குறோன்னா கடவுளோட குழந்தைங்களுக்கு வந்து வெண்ணெயில சேர்த்து இன்னைக்கு மணமாக கொடுக்க போகிறோண்ணா. ஒரு ஐம்பது கிராம் பட்டர்ண்ணா, ஒரு எட்டு பல்லு பூண்டு இந்த மாதிரி பொடியாக வெட்டினா
நம்ம சொல்கிறது எல்லாமே
ஒரு கிலோக்குண்ணா.
ஆனால் இப்போ நாம் வந்து ஒரு எண்பது கடவுளின் குழந்தைகளுக்கு சமைச்சிக்கின்னு இருக்கிறோண்ணா.
ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கிறோண்ணா. ஒரு டம்ளர் அளவு தண்ணிண்ணா.
நல்லா பொங்கி வருது.
அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பழுத்த மிளகாய் சாஸ், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டார்க் சோயா சாஸ்,
டார்க்காக இருக்குது, டார்க்காக இருக்குது.
நம்ம பொடியை அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு, ஃப்ரெஷ் கிரீம்னா
ஃப்ரெஷ் க்ரீமை ஊற்றி நல்லா பக்குவமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேண்ணா.
ஆனா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், நல்லா வண்ணத்துக்கும் சிறு காரத்துக்கும்,
காரத்துக்குமா
லேசா தண்ணிண்ணா.
லேசாக தண்ணி
நல்லா அப்படியே சுற்றி விட்டுக்கிறோமா?
ஆமாண்ணா, அப்போதானா நம்மளுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி கன்சிடென்சில் வரும்.
இல்லை கெட்டித்தன்மையாக கிடைக்குமா? டம்பாட்டா சாஸ்ண்ணா,
டொமேட்டோ சாஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
டொமேட்டோ சாஸ்ண்ணா. கையில்
அண்ணா அவ்வளோதானே?
ம் முடிஞ்சிச்சா? அப்போ சிக்கன் வேணாமா?
இல்லை, நான் உப்பு போட மறந்துட்டேண்ணா.
மறுபடியும் உப்பு போட வந்துட்டாரு.
உப்பா அடிக்கடி மறந்துடுறாரு.
அவ்வளோதானே, சிக்கனை கொட்டி முடிச்சுக்கிறோண்ணே.
இறக்கி
விட்டுங்க. எங்கப்பா
வித்தியாசமாக இருக்கப்பா.
ஆமாண்ணா, வித்தியாசம் தானே. கடவுளோட குழந்தைங்களுக்கு நான் கொடுக்கணும்னு மனசுல நினைச்சேன். மல்லி தலைண்ணா நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா தூவி மணமாக கொடுக்குறோம்.
மல்லி தழையை போட்டோம், சும்மா மணமணக்க அப்படியே கிண்டி விட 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 சுவை வேறு லெவலில் இருக்குண்ணா.
அப்படியே கிண்டி விட்றோம்.
பார்க்கவே ஒரு அட்ராக்ஷனாக இருக்குதா,
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி சீஸை கார்னிஷாக போட்டு அதுக்கப்புறமா லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டோன்னு வச்சுக்கோண்ணா.
ரணகலமாக இருக்குமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நம்ம ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சீஸ் எல்லாம் போட்ட பிறகு தான் எலுமிச்சை பழம் சாறு சேர்க்கணும்.
இப்போ அணைச்சிட்டு போடுறோம் இல்லையா?
ஏன்னா எலுமிச்சை பழம் வந்து ரொம்ப புளிப்பு தன்மையாக நல்லா சுவையாக இருக்கணும். எலுமிச்சை பழம் சாறுண்ணா எல்லாம் சுற்றி அப்படியே விட்டுட்டு லேட்டாக கிளற விட்டுருவோண்ணா.
சார் இறக்குங்க.
அப்படியே அந்த சீஸோட அப்படியே எடுக்கும்போது நூல் நூலாக வருதுண்ணாண்ணா.
பீஸா மாதிரி வருதா?
ஆமாண்ணா
மொசரலா சீஸ் போட்டால் தான் இந்த மாதிரி வரும் இல்லையா?
ஆமாண்ணா. இப்போ சிக்கன் டபுள் இக்கா சிறப்பாக பண்ணி இறக்கிட்டோன்னே. அடுத்தது வந்து நம்ம நெல்லை மட்டன் நெல்லி குழம்பு,
நெல்லன் மட்டன் எலும்பு குழம்பு.
நெல்லலா? நெல்லல் யாரா?
நெல்லி
நெல் எல்
நெல்லை மட்டன் எலும்பு குழம்பு தயார் பண்ண போறோம். வாங்க அந்த தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
தேவையான பொருள் பார்க்கலாம்.
நெல்லை எலும்பு குழம்புக்கு வெறும் எல்லாம் ஆட்டுக்கறியோட வெறும் எலும்பு மட்டும் தான் எடுத்துருக்கோண்ணே. செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், மிளகு, ஏலக்காய், அன்னாசி பூ, சுருள் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, வர மிளகா, வெங்காயம், சிகப்பு தக்காளி, நாட்டு வெங்காயம், நாட்டு பச்சை மிளகா, மலை பூண்டு, மஞ்சள் தூள், தனி மிளகா தூள், தனியா தூள், ஜீரகத்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா, தூள் உப்பு, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிற இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எலும்பு கறினா.
நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்களா?
ஆமாண்ணா, பில்டிங் ஸ்ட்ராங்ண்ணா, ஆனா பேஸ்மெண்ட் வீக்ண்ணா.
அப்படிதான் ஆளு.
குக்கரை ஆன் பண்ணிடலாமா?
ஆ, குக்கரை போட்டுடலாம்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, என் சாந்தி.
சாந்தியா? நீ வசந்தின்னு தானே சொன்ன?
நம்ம என்ன ஊற்றலாமா?
செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய் ஒரு நூறு எம்எல். ஒரு கிலோ கறி எடுத்தீங்கண்ணா வீட்டில். ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டு அன்னாசி பூ, ஒரு கை ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு இன்ச் அளவு சுருள்பட்டை, ஒரு பத்து பல் கிராம்பு.
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு சொல்கிறீங்களா?
ஆமாம், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டினா.
இந்த சாரி துண்டு நல்லா குத்திய
குட்டி இல்லை, நம்மகிட்ட ஒரு பட்டி.
இது நானு
ஓ, லீதால அது ரைட்டு தான்.
எல்லாம் மட்டன் குழம்பு தால்ச்சா வச்சு கொடுறாங்க. இன்னும் குக்கரில் போட்டு எல்லாத்தையும் வதக்குறான்.
கண்ணாடி பதம் வந்தாலே போதும், பச்சை வாசம் போனாலே போதும். அதுக்கு வந்து முப்பது கிராம் பூண்டு, முப்பது கிராம் இஞ்சி.
ஒரு குத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து
கொத்துடா
இப்போ வந்து பொழந்த சாரி
புழக்க புழக்க சாப்பிடணுன்றது தான் அது பண்ண அவருக்கு போ அதே ஞாபகத்தில் இருக்குது.
பொழந்த
இல்லைண்ணே, வெட்டுனா ஆட்டுக்கறிண்ணா.
ஆட்டுக்கறி எலும்பு.
ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு தூளுப்பு.
என்ன தெரிகிறது உள்ள? ரொம்ப நேரமாக உள்ளே கட்டிட்டு இருக்க புஷ்பா. நல்லா கிண்ட முடியலன்னா எடுத்து குளிக்கிங்க புஷ்பா.
ஆ
ஏன் புஷ்பா கஷ்டப்படுறா?
ஆமால,
இது ரொம்ப நல்ல ஐடியானே.
நல்ல அறிவுடா வழக்கு.
அதெல்லாம் வேண்டாம், தண்ணி ஊற்றிக்கிறேனே. தண்ணி
தண்ணி ஊற்றினாலே எல்லா கலவையும் ஒன்றா சேர்ந்துரும்ல.
ஆமாண்ணா, தண்ணியை ஊற்றினா சும்மா.
இப்போ கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கா?
ம் பத்து விசிலு.
உன்னோடு சில காலம் வாழ்ந்தது போதும் சாந்தி, அது மண்ணோடு மறையும் நாள் வரை வாழும் சாந்தி.
ஐயோ வசந்தி வசந்தி சாந்தி இல்லை.
வசந்தி இல்லையா?
இப்போ வந்து ஒரு அரவை மசாலா இருக்குண்ணா. அந்த அரவை மசாலாக்கு என்னென்ன சேர்க்குறோன்னு பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டு அனாசி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு இன்ச் அளவு சுருள் பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, ஒரு ஆறு வரமிளகா, அதுக்கு கூட ஒரு நாலு தக்காளி இந்த மாதிரி நாலாக வெட்டி அரைக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலாவை அரைச்சிட்டு வரணும். அக்கா கிட்ட கொடுத்து விட்றணும். தண்ணியை ஊற்றக்கூடாது, அப்படியே மசாலாவை அரைச்சிட்டு வரணும்.
உலகத்துலேயே குக்கருக்கு விறகு அடுப்பில் போடுறது நம்மளாக தான் இருக்கும்.
நம்ம எப்படி இருந்தாலும் சாப் நான் எப்படி இருந்தாலும் சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும்னு.
எல்லாம் அவ்வளோ அறிவாளிங்க நம்ம டீமில்.
என்ன யார் என்ன திட்டினாலும் கமெண்ட்டில் திட்டினாலும் நாங்கள் அது தலைக்கெடுத்துக்க போகிறதில்ல.
அது போய் உழைக்கல கவலை. விசில் வச்சுட்டு அந்த கேப்பில் முட்டை உரிக்கிறீங்களா?
ஆமாண்ணா. ஒரு நூறு எம்எல் செக்கெண்ணா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து இந்த மிதமான சூட்டில் நம்ம வதக்கிக்கிறோண்ணா.
பூண்டு வந்து
முப்பது கிராம்.
என்ன மாஸ்டர் ஃபஸ்ட்டு இஞ்சி தானே போடுவாங்க, அவர் பூண்டு போட்டிருக்காரு.
ஆமாண்ணே, அவசரண்ணே. இப்போ ஒரு முப்பது கிராம் இஞ்சிண்ணே. இதை ரெண்டுத்தையும் ஒன்றா வதக்கிக்கிறோண்ணே. அரைச்சி வந்த மசாலாண்ணா.
அரைச்சி வந்த மசாலா அறவே சேர்த்துக்கிறண்ணா.
மசாலா நல்லா கொதிச்சு வருதுன்னா அப்போ வந்து பச்சை வாசம் போவோம். தெரியுதா முகத்துல?
நீ எனக்கு மூடு, நீ அப்படியே பூடு.
நல்லா கொதிக்குது. மசாலா வடை போயிடுச்சு.
மசாலா வடை போகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் இருக்குன்னா அது போகட்டும். அதுக்குள்ளே குக்கர் செட் ஆயிரும். அப்படியே தண்ணி எடுத்து கொட்டுறோம், வேலையை முடிக்கிறோம்.
தள்ளி எடுத்து கொட்டுறாராடா, கறி எடுத்து கொட்டலையா?
இதான் செட் ஆயிருக்கா?
என்ன செட் ஆகலண்ணா?
செட் ஆகலை. எப்படி செட் ஆகும்?
லீ செட் ஆகலன்னு சொல்லு. கட்டுறது கையில் உள்ள லீ செட் ஆகலை.
செட் ஆயிட்டேண்ணா.
ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கிறதுனால செட் ஆக மாட்டேங்குதுண்ணா. இது என்ன செட் ஆகிடும்?
குக்கர் தந்தாச்சா?
ஆனா
ஓகே. ஒரு பக்கம் மசாலா வாசனை, ஒரு பக்கம் கை மட்டன் வாசனை, ரெண்டையும் ஒன்றா சேர்க்குறீங்களா?
மட்டன் வாசம். ஆமாண்ணா.
எலும்பு குழம்பு பக்காவாக ரெடி ஆகுதுண்ணா.
வந்துருச்சாண்ணா?
வந்துச்சுப்பா. மூளை கால்லாம் தனித்தனியாக கலந்துட்டு வந்துச்சு.
ஆமாண்ணா, அவ்வளோதாண்ணா. அவன் மாதிரி வேக வச்சிருக்கோண்ணா.
அடுப்பு வச்சு கேஸ் வச்சிங்க, கேஸ் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ மழை விறகு அடுப்பு வச்சிங்க, மழை வந்துருச்சு.
நெல்லை மக்களின் எலும்பு குழம்புண்ணா.
சும்மா ஆவி பறக்க பறக்க எடுக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறீங்களா?
கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், கையோட கொத்தமல்லியை சேர்த்துக்கிறோம்.
அண்ணே தம்ம உடச்சிக்க போறோண்ணே.
ம், சிறப்பு.
கடவுளோட குழந்தைங்களுக்கு தரமான நெய் சோறுண்ணே. மணக்க மணக்க மல்லித்தலைண்ணா. இப்படி
ம்,
நெல்லை மட்டன் எலும்பு கறி குழம்பும், நெய் சோறு, தயிர் பச்சடி, முகலாய மன்னரின் பாரம்பரிய சமையல் சிக்கன் டபேலக்காவும் கலக்கலா காம்போவாக தயார் பண்ணியிருக்கோம்.
நெய் சோறு
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். ரசிக்க ரெடியா?
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணு. செம்ம சைட் டிஷ்ஷு, மெயின் டிஷ்ஷு.
ம், சோறுன்னா ஊரே ஓடுனா.
எல்லாமே செம்மண்ணா. ம்
ம்,
நெல்லை எலும்பு குழம்பு எப்படிப்பா இருக்கு?
நெல்லை எலும்பு குழம்பு நெல்லை வசந்தி வச்சு கொடுத்த மாதிரியே இருக்குண்ணா.
பா. ம், இப்போ வசந்தின்ட்டா.
அப்பவே சாந்தி சாந்தின்னாரு,
அது அவங்க அது அவங்க தங்கச்சி.
கடைசியில் வசந்தி பேர் வந்துச்சா? இந்த மாதிரி எலும்பு ஜவ்வு அப்படியே கவ்வு.
ஜவ்வு ஒரே லவ்வு.
ம் அரைச்சி வதக்குன மசாலாண்ணா செம்மையாக வந்திருக்கு. மட்டனை எப்படி வேக வச்சோமோ அதே மாதிரி வேக வைங்க. அப்போ தான் நெல்லையோட மனம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதோட சத்து ஃபுல்லாகவே அப்படி இறங்கும்.
அடுப்பை விட்டு கீழே இறங்கிட்டு சீஸை மேலே தூவி அப்படியே அந்த முந்திரி பருப்பு அப்படியே அந்த தூளெல்லாம் போட்டு அப்படி பண்ணி மசாலா சார்ந்த சேர்த்தது சும்மா புதுமையான ஒரு சுவை இருக்குது, புதுசாகவும் இருக்குண்ணா.
அந்த சீஸ் போடும் போதெல்லாம் அப்படியே சீஸ் மேலே இருக்கு, உள்ளே பாரு எப்படி கறி வெந்திருக்குன்னு. இங்கே அந்த அக்காவை கண்ணு முன்னாடி வந்து போன மாதிரி இருக்குண்ணா.
சாரி, அக்கா வந்து போனதில்ல, வந்து போனது ஆயா, அவங்க ஆயான்னா.
ஆயா ஆமாண்ணா,
அவன் கணக்கில் வர்றதை அவன் சொல்லுவான்.
கண்டிப்பாக சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நாங்கள் செஞ்ச மாதிரியே செய்முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த தடப்படலான விருந்தை நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறோம்.
ஆமாண்ணா.
போலாமா?
வாங்க போய் பார்க்கலாமா?
தட்டை விடு. என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பார்த்துலாமா? நான் தயிர் பச்சடி, நம்ம ஃபேவரட் கேசரி, அவிச்ச முட்டை, நெல்லை ஸ்பெஷல் எலும்பு குழம்பு, முகலாய மன்னரின் சிக்கன்.
நெய் சோறு.
இன்று தனது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகள் நட்டாலியா நட்டேசாவை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. இந்த மகளை இந்த மண்ணகத்துக்கு கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. குழந்தை உடல் வளர்ச்சியிலும் மன வளர்ச்சியிலும் வளர்ந்து உமக்கு உகந்த பிள்ளையாகவும் இவருடைய பெற்றோர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் உகந்த பிள்ளையாக வாழ வளர உமது அருள் ஆசீர்வாதத்தை தந்து வழிநடத்தும் ஆண்டவரே. அன்பான ஆண்டவரே, எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த மதிய உணவை இவருடைய பெற்றோர் அமெரிக்காவிலிருந்து இந்த உணவை கொடுக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் தகப்பனே. அவர்கள் பணி செய்யும் போதும் அவர்கள் பயணம் பயணம் செய்யும் போதும் முன்னும் பின்னும் இடமும் வளமுமாக இருந்து உமது காவல் தூதர்களை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. உமது திரு குடும்பம் போல இவருடைய குடும்பத்தை நீர் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. நீர்.
ஆ, நெய் சாதம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? ஆ, சாப்பாடு எப்படி இருக்கா?
நல்லா இருக்குண்ணா. தேங்கண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
சிக்கன் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு மட்டன்?
பெண்ணால் வாத்துக்கண்ணே. சாப்பாடு நல்லா இருக்குண்ணே. பெண்ணால் வாத்துக்கணும். பெண்ணால் வாத்துக்கணும்.
சாப்பாடு நல்லா இருக்கு. பிறந்த
மட்டன் எலும்பு குழம்பு எப்படி பாருங்க?
மட்டன் குழம்பு சூப்பரு, இது சூப்பர், வெங்காயம் சூப்பர், கேசரி சூப்பர்.
சாப்பாடு நல்லா இருக்குண்ணே. சாப்பாடு நல்லா இருக்கு.
பிறந்தநாளை முன்னிட்டு தடப்படலான விருந்து நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
நட்டாலியா மற்றும் நட்டேஷா அவங்களோட முதல் வருட பிறந்த நாளுக்காக.
அந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் இரட்டை குழந்தை. இவங்களுக்கு விருந்து கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா நடேஷ்குமார், அம்மா ஜனரஞ்சனி. இவங்க ரெண்டு பேரும் குழந்தைகளை வாழ்த்தி கடவுளின் குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுக்குறாங்கன்னா,
நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் இதை பெற்று
நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்.
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்.
இதேமாரி நீங்களும் விருந்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கற்றது கையில் வச்சு நல்லா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கற்றது கையில் வச்சு நல்லா லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லையும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி.